திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு திருவாசகத்தில் நீத்தல் விண்ணப்பத்தில் பதினேழாவது பாடலை பார்க்கலாம். சிவாய். பொருளே தமியேன் புகலிடமே நின் புகழ் இகழ்வார் வெருளே என்னை விட்டுடுதி கண்டாய் மெய்மையார் விளங்கும் அருளே அணிபொழில் உத்தர கோச மங்கைக்கு அரசே இருளே வெளியே இகபரமாகி இருந்தவனே. இப்படியெல்லாம் பெருமை எப் எப்படி எப்படியெல்லாம் பெருமானை வந்து வர்ணிக்க முடியும், எந்த காலத்தை வச்சு வர்ணிக்க முடியும், பொருளை வச்சு வர்ணிக்க முடியும், எப்படியெல்லாம் அவரை கொண்டாட முடியும் அப்படின்னு மாணிக்க வாசகர்கிட்ட தான் நம்ம கேட்கணும். அப்படி கொண்டாடுறாரு. என்ன சொல்கிறார் இந்த பாடத்தில்? பொருளே தமியேன் புகலிடமே நின் புகழ் இகழ்வார். பொருளே அப்படிங்கிறாரு. பொருள்னா இறைவன் பொருள் மாதிரியானவனா? அப்படி எடுத்து அப்படி இல்லை. இந்த இடத்துல என்ன சொல்கிறார் மாணிக்க வாசகர்னா, அவன்தான் பொருள். நம்ம கிட்ட இருக்கிற மற்ற பொருள்லாம் வந்து பொருளா? அதெல்லாம் நிலையற்ற பொருள். இப்போ நம்ம ஒரு ஆசை ஆசையாக ஏதோ ஒரு ஒரு டேபிள் வாங்குகிறோம்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு டேபிள் வாங்குகிறோம். அது எவ்வளோ காலத்துக்கு இருக்கும்? ஏதோ ஒரு இதில் அது உடஞ்சி போச்சு அப்படின்னா ஐயா அது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டுறோம். இல்லை அந்த டிசைன் பிடிக்கல அப்படின்னா தூக்கி போட்டுறோம். இல்லை அந்த வீட்டுக்கு அது அசிங்கமாக இருக்குது அப்படின்னா அதை தூக்கி போட்டுறோம். இப்படி எத்தனையோ காரணங்கள், அது உளுத்து போகலாம், கெட்டு போகலாம், உடஞ்சி போகலாம். இப்படி எத்தனையோ காரணங்களால் அந்த பொருளெல்லாம் நம்ம தூக்கி போட்டுடலாம். அந்த பொருள் அப்போ நம்மளை விட்டு போயிடும். அதுக்கப்புறம் வேறு புது பொருள் வரும்னு வச்சுக்கோங்க. ஆனால் இதெல்லாம் நிலையற்றவை. ஆனால் நிலையான ஒரு பொருள் இருக்கான் அப்படின்னா அது யாரு? நிலையான பொருள் யாரு? சிவபெருமான் ஒத்தந்தான் நிலையான பொருள். அதனால தான் அவரை கொஞ்சுறார், பொருளே அப்படின்னு சொல்கிறாரு. தமியேன் புகலிடமே நின் புகழ் இகழ்வார் அப்படிங்கிறாரு. தமியேன் புகலிடமே அப்படின்னா நான் வந்து தனியானவன்பா, எனக்கு துணைக்கு யாருமே இல்லை, துணையற்றவன், எனக்கு யாருமே இல்லை துணைக்கு, எனக்கு தங்குமிடம் யாரு, எனக்கு புகலிடம் யாரு, எனக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் எங்கே வருவேன்? நான் உங்ககிட்ட தானப்பா வருவேன், என்னோட புகலிடம் தானே இது. நாவுக்கரசர் அந்த அங்கமாலை அதில் வந்து அழகாக பாடுவார். ரொம்ப ரொம்ப அழகான பாட்டு. நம்ம என்றைக்கும் அந்த ஒரு பாட்டு போதும் நம்ம நம்மளோட வாழ்க்கையை சொல்கிறதுக்கு. சொல்லுவாங்க இல்லையா, இப்போ நம்ம திருநீர் பூசுகிறோம் அப்படின்னா அதுக்கு ஏகப்பட்ட நல்ல காரணங்கள் சொன்னாலும் கடைசியாக நமக்கு எது மிச்சம்? ஒரு மனுஷனோட வாழ்க்கையில் கடைசியாக அவன் எரிஞ்சு போனோன்னா அந்த சாம்பல் தான் மிச்சம். அதை உணர்த்துறதுக்காக தான் திருநீர் அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்லுவாங்க. நிறைய நல்ல விளக்கங்கள் சொன்னாலும் இதுவும் ஒரு விளக்கமாக சொல்லுவாங்க இல்லையா. அது மாதிரி அந்த அங்கமாலையில் உற்றார் யாருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்தன் நல்லால் நம குற்றார் யாருளரோ. யாருப்பா உற்றார் இருக்கா, யார் இருக்கா, உறவுகள் யார் இருக்கா? கடைசியில் பாடையில் படுத்துட்டு போகும்போது யார் வருவா? கடைசியாக எனக்கு வரப்போகிறவன் யார்? அந்த ஈசன் ஒருத்தன் தான் அங்கே வந்து காத்துட்ருப்பான்ப்பா எனக்காக, வந்துட்டியா அப்படின்னு சொல்லி என் கூடவே நான் பிறந்ததுலேருந்து என்னைய பிறக்க வச்சதுலேருந்து நான் இறந்து அதுக்கப்புறம் மேலே போகும்போதும் எனக்காக வரக்கூடியவன் யார்? என்ன ஈசன் தான். என்னோட புகலிடம் இல்லையா, அவர் தான் நமக்கு எல்லாமே. நான் துணை இல்லாமல் இருக்கேன், எனக்கு ஒரு தனியாக இருந்தாலும் வந்து நமக்கு ஒரு இடம் வேணும் இல்லையா, புகலிடமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக சொல்கிறாரு. பொருளே அப்படின்னு வர்ணிச்சிட்டாரு. தமியேன் புகலிடமே அப்படின்னு வர்ணிச்சிட்டாரு. அவருக்கு வந்து தனியாக துணை இல்லாமல் அவர் இருக்காராம், அவருக்கு புகலிடமாக யார் இருக்கா? சிவபெருமான் இருக்காரு. அதுக்கப்புறம் நின் புகழிகழ்வார், நின் புகழிகழ்வார் வெருளே என்னை விட்டுடுதி கண்டாய் அப்படின்னு சொல்கிறார். நின் புகழிகழ்வார் வெருளே, வெருளைன்னா அர்ச்சம்னு அர்த்தம். அதாவது சிவபெருமானை வந்து யார் அவரோட அவரை வந்து பழிக்கிறார்களோ, அவரோட அடியார்களை வந்து யார் துன்புறுத்துறார்களோ அவர்களுக்கு சிவபெருமான் அச்சம் தருபவனாக இருக்கிறான். அப்பேற்பட்ட குணமுடைய நீ என்னைய விட்டுடாதப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் எப்படி புகழ்றாரு இறைவனை? மெய்மையார் விளங்கும் அருளே அப்படிங்கிறாரு. மெய்மையார் அப்படின்னா யாரு? உண்மையான அடியார்கள் வந்து வாரி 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 அவனோட அருளை வந்து அப்படியே உள்ளே கொட்டிக்குவாங்க. இப்போ ஏதோ ஒன்று படிச்சுட்டு இருக்காங்களேன்னு வைங்களேன், ஒரு தேவாரமோ ஏதோ ஒன்று ரொம்ப ஊன்றி போய் அதை படிக்கும்போது அடுத்தது படிக்கலாம், அடுத்தது படிக்கலாம், அடுத்தது படிக்கலாம் அப்படின்னு தோணிட்டே இருக்கும். அந்த அருள் அமுதத்தை வாங்கி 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 உள்ளே போட்டுக்கலாம். ஒன்றும் இல்லை, நீங்கள் திருவண்ணாமலை போனீங்கன்னா நம்ம அண்ணாமலையாரை பார்த்துட்டு வரும்போது அந்த பெரியநாதர் இருப்பார் இல்லையா, அண்ணாமலையார் வெளியில் உற்சவராக வருவார் இல்லையா, அவரை பாருங்களேன். அப்பா அந்த என்ன அவர் அப்படியே சிரிச்சு சிரிச்ச மூஞ்சி, நம்ம கவலையெல்லாம் போயிடும், வாம்பா உனக்காக தான் நான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவ்வளவு அழகாக இருப்பார். ஐயா கூட அவருக்கு புன்னகை மன்னன் ஒரு பேர் வச்சிருக்காரு. நிஜமாலுமே அவர் நவரச நாயகன் தான், புன்னகை மன்னன் தான். இன்னும் நம்ம எப்படி வேணால் சொல்லலாம். அந்த ரெண்டு கண்ணமும் அழகாக உப்பி அப்படி குட்டி கண்ணோட அப்படியே கண்ணு சிரிக்கும் அவருக்கு, வாய் சிரிக்கும். அப்படி பார்க்க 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 இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்க மாட்டோமா, இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்க மாட்டோமா, அச்சச்சோ சுற்றி வரணுமா, அச்சச்சோ இவரை விட்டு போகணுமா, இவரை அப்படியே கூட்டிகிட்டு போக மாட்டோமா, அந்த ரெண்டு கையை வச்சு அந்த கண்ணத்தை கிள்ளி பார்க்க மாட்டோமா, இப்படியெல்லாம் நமக்கு வந்து தோணும். ஏன் அந்த அது அழுக்கவே அழுக்காது அந்த அருள். அந்த அந்த பெருமானை இன்னும் அடுத்து எப்போ திருவண்ணாமலை வருமோ அது வரைக்கும் இவர் நம்ம மனசுக்குள்ளேயே இருப்பாரா, இப்படி இருப்பாரா, இன்னைக்கு என்ன ட்ரெஸ்ஸு போட்டிருக்காரா, கால் எப்படி இருக்குது, தூக்கிய திருவடி அவரோட திருவடி எப்படி இருக்குது, என்ன மாதிரி கை எப்படி வச்சிருக்காரு, பக்கத்தில் உண்ணாமலை அம்மன் இருக்காங்க, அவர் எப்படி, அவங்க எப்படி இருக்காங்க, என்ன மாதிரி இருக்காங்க, ரெண்டு பேருமே அழகுன்னா அழகு, அத்தனை அழகு. நீங்கள் ஒரு நூறு தடவை சுற்றி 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 வந்து பாருங்களேன், அழுக்கவே அழுக்காது. அந்த உண்மையான அடியார்கள் வந்து அவரை, அதைத்தான் மாணிக்கவாசகர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. உண்மையான அடியார்கள் அவரோட அருளை வாரி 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 பருகிறாங்களாம். அப்படி மெய் மெய்மையார் விளங்கும் அருளே அணிபொழில் உத்தர கோச மங்கைக்கு அரசே. அணிபொழில் அப்படின்னா என்ன? அழகான சோலை மிகுந்த உத்தரகோச மங்கையில் வீற்றிருக்கின்ற என்னுடைய தலைவனே, என்னுடைய மன்னவனே அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாரு? இருளே, அதாவது இந்த உலக இன்பத்தில் நாம் தழைச்சு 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 சுவாமியை மறந்து இந்த உலக இன்பந்தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அதில் தொலைச்சு நாம் இருக்கோம்ல, அவங்களுக்கு வந்து இருளாவும், மற்றவர்களுக்கு சுவாமியை எப்பவும் நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிச்சமாகவும் இருக்காங்க அப்படின்னு. மேலும் நீ கீழும் நீ நடுவும் நீ அடியும் நீ இருளும் நீ வெளியும் நீ ஒளியும் எத்த எல்லாமே அவர் தான். அவர் இல்லாத போன பாட்டில் கூட சொன்னார், மூன்று இதுக்கும் அதிபதி அவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு, சூரியன் சந்திரன் தீ இதுக்கெல்லாம் யார் இதை உருவாக்கினா? அவர் தானே உருவாக்கினார். அதனால அந்த மாதிரி இருள், அதாவது வ சுவாமியை வணங்காமல் இந்த உலக இன்பத்தில் தொலைச்சி இருக்கிறவங்களுக்கு அவர் இருளாக தெரிவார். அதை விட்டுட்டு சுவாமி தான் எல்லாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அவர் வெளிச்சமாக தெரிவார். நம்ம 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 நல்லதாக ஒரு ரொம்ப திருப்தியாக ஒரு பூஜையோ ஒரு முற்றோதலோ ஏதோ ஒன்று கேட்டுட்டு, ஈவன் எதுவும் இல்லை, ஒரு எங்கேயோ யாரோ ஒரு பாட்டு பாடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தெரிஞ்ச ஒரு தமிழ் பாட்டு நம்ம காதில் கேட்குதுன்னா அது கூட நம்ம மனசுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த மனசோட சந்தோஷம். கோவிலுக்கு போகிறோம், சுவாமிக்கு முன்னாடி நின்று ஓதுவார் தன்னோட கணீர் குரல்னால ஒரு தேவாரம் சொல்கிறாரு அப்படின்னா ஆஹா எப்படி இருக்கும் நமக்கு. அதுதான் அந்த மகிழ்ச்சி தான். அந்த மனசு வந்து அப்போ அப்படி ஒளி வெள்ளம் பாஞ்சது போல் அவ்வளோ சந்தோஷமாக இருக்குமா. அப்புறம் வந்து என்ன சொல்கிறாரு? இருளே வெளியே ஈகபரமாகி இருந்தவனே, என்னோட இந்த பிறப்பும் நீதான்ப்பா, அடுத்த பிறப்பும் நீதான்ப்பா, எல்லாத்துலேயும் நீதான்ப்பா எனக்கு கூட இருக்கணும், இப்பேற்பட்ட பெருமையுடைய நீ என்னைய விட்டுடாதப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ ஒரு தடவை பாடலை பார்த்துட்டு சுருக்கமாக பொருளை பார்த்துடலாம். பொருளே தமியேன் புகலிடமே நின் புகழிகழ்வார் வெருளே என்னை விட்டுடுதி கண்டாய், மெய்மையார் விளங்கும் அருளே அணிபொழில் உத்தரகோச மங்கைக்கு அரசே, இருளே வெளியே இகபரமாகி இருந்தவனே. அதாவது எல் நீதான்ப்பா பொருள், நிலையான பொருள் இந்த உலகத்தில் நீதான்ப்பா. நான் தனியாக இருந்தேன், துணை இல்லாமல் இருந்தேன், எனக்கு புகலிடம் எவ்வளோ யாருப்பா, எனக்கு புகலிடமே நீதானே. உன்னைய வந்து இகழ உன்னைய தூத்துறவங்களுக்கு நீ அச்சம் தரக்கூடியவனாக இருக்கப்பா நீனு, உன் அடியார்களுக்கு கெடுதல் செய்கிறவனுக்கு நீ அச்சம் தரக்கூடியவனாக இருக்க, அப்பேற்பட்ட புகழுடைய நீ என்னைய விட்டுட்டு போயிடாதப்பா.
மெய்மையார் விளங்கும் அருளே, உண்மையான அடியார்கள் உன்னோட அருளை அப்படியே விழுங்கிடுவாங்களாம், விழுங்கிடுவாங்க. அப்பேற்பட்ட நீ அழகான அந்த சோலை சூழ்ந்த அந்த உத்தரகோச மங்கையில் எழுந்தருளி இருக்கிற உத்தரகோச மங்கைக்கு ராஜா பணின்னு மன்னவன் பணின் தலைவன் பா அப்படின்னு கொஞ்சறாரு. கொஞ்சி இருளே உன்னைய வந்து நினைக்காம இந்த உலக இன்பங்களுக்கு ஆட்பட்டு உலகத்தில் இது பண்ணுறவங்களுக்கு இருளாக இருக்க, பட் உன்னையே நம்பின அடியார்களுக்கு நீ எப்பவும் வெளிச்சமாக இருக்க, என்னோட இக பரமாக இருப்பவனே இருந்தவனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதாவது என்ன, என்னுடைய முன்னர் காலத்திலையும் நீ தான் இருந்த, இந்த ஜென்ம போன ஜென்மத்திலையும் நீ தான் இருந்த, அடுத்த ஜென்மத்திலையும் நீ தான் இருக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு இகபரமாகி இருந்தவனே அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக இந்த பாடலில் மாணிக்கவாசகர் இறைவனுடைய பெருமையை விவரிக்கின்றார். நன்றி, வணக்கம். நாளைக்கு அடுத்த பாடலை பார்க்கலாம்.